இன்றைக்கி இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்திய அரசியலமைப்பின் இரண்டாவது பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். முந்தைய வீடியோவில் அரசியலமைப்பின் பகுதி 1 நம்ம பார்த்தோம். அதில் இந்தியாவுடைய நிலப்பகுதி, யூனியன் பிரதேசம் எல்லாத்த பற்றியும் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இன்னும் அதை பார்க்கலைன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குங்க. நீங்கள் கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கிடுங்க. இந்த பதிவில் இந்திய அரசியலமைப்பின் இரண்டாம் பகுதி அதை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இரண்டாம் பகுதியில் குடியுரிமை அப்படிங்கிற ஒரே ஒரு டாபிக் மட்டும்தான் பேசுகிறாங்க. இதில் எக்ஸ்ட்ராவாக இப்போ வந்து சிஏஏன்னு ஒரு சட்டம் போட்டாங்க இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுவும் இதுக்குள்ளே தான் வருது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2ல் சட்டப்பிரிவு 5 முதல் 11 வரை இருக்குதுங்க. 5வது பிரிவு டு 11வது பிரிவு வரை உள்ளே இருக்குது. இதில் மெயினாக குடியுரிமையை எப்படி வாங்கலாம், குடியுரிமையை எப்படி இழக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறாங்க. குடிமகன் அப்படிங்கிறவரை பற்றி ஃபஸ்ட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். குடிமகன் அப்படிங்கிறவர் யாருங்க? குடிமகன் என்பவர் யார்? ஒரு நாட்டில் சட்டப்பூர்வமாக வசிக்கிறவர் தான் குடிமகன். குடிமகன் இங்கிலீஷில் சிட்டிசன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சிட்டிசன் அப்படிங்கிற வார்த்தை எங்கிருந்து வந்திருக்குன்னா, லத்தீன் மொழியில் சிவிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குங்க. அதற்கு அர்த்தம் என்னென்னா, லத்தீன் அதாவது இத்தாலி பகுதியிலலாம் முன்னாடி வந்து ரோமானிய பேரரசுன்னு ஒரு பேரரசு இருந்தது. அந்த அரசில் வாழக்கூடிய ஒரு குடிமகனை குறிக்க தான் சிவிஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அதுலேருந்து தான் சிட்டிசன் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. இந்தியாவில் இப்போ கரண்ட்டில் என்ன சிட்டிசன்ஷிப் இருக்குன்னா ஒற்றை குடியுரிமை தான் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அடுத்தது குடியுரிமையை பற்றி பேசுகிறாங்க. குடியுரிமைனா என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டா போதும். குடியுரிமை அப்படிங்கிறது ஒரு குடிமகன் ஒரு நாட்டில் இருக்கார். அந்த குடிமகன் அவர் விரும்பும் வரைக்கும் அந்த நாட்டில் சட்டப்படியாக தங்கும் உரிமையை கொடுக்கறது தான் குடியுரிமை. இந்த குடியுரிமையை பொறுத்த வரைக்கும் அது இரண்டு வகைப்படுங்க. ஒன்று இயற்கை குடியுரிமை, இன்னொன்று இயல்பு குடியுரிமை. இயற்கை குடியுரிமை அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு நாட்டில் பிறக்கிறாரு, அப்போ அவருக்கு இயற்கையாகவே அந்த நாட்டுடைய குடியுரிமை வந்துடுதுங்க. இது இயற்கை குடியுரிமை. அதுவே இயல்பு குடியுரிமை அப்படின்னா இப்போ ஒருத்தர் ஒரு நாட்டில் பிறக்கலை, அவர் வேறு நாட்டில் பிறந்தவர், அவர் அந்த நாட்டுக்குள்ளே வந்து வசிக்கணும்னு பர்மிஷன் கேட்குறாரு, அப்போ வழங்கக்கூடியதான் இயல்பு குடியுரிமை. புரியுதுங்களா? அப்போ ரெண்டு குடியுரிமை நேச்சுரலாகவே இருக்குது. குடியுரிமையை பற்றி பேசும் பொழுது ஒரு சட்டம் இருக்குங்க. குடியுரிமை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. 1955 போடப்பட்ட சட்டம். அந்த சட்டம் தான் குடியுரிமையை எப்படி வாங்கலாம், குடியுரிமையை எப்படி இழக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நமக்கு டீட்டெயிலாக கொடுக்குதுங்க. நம்ம அந்த சட்டத்தை கொஞ்சம் பார்க்க போகிறோம். இந்திய குடியுரிமையை பொறுத்த வரைக்கும் இந்த குடியுரிமை சட்டத்தின் அடிப்படையில் முன்னாடி வந்து காமன்வெல்த் குடியுரிமை அப்படிங்கிறத வழங்கிட்டு இருந்தாங்க. அதை 2003 நீக்கம் பண்ணிட்டாங்க. அடுத்து நம்ம குடியுரிமையை எப்படி வாங்கலாம், எப்படி இழக்கலாங்கிறத பார்ப்போம்.
ஒருத்தர் இந்திய குடியுரிமையை 5 வழிகளில் வாங்குவார். ஒருத்தர் இருக்காருன்னு வைங்களேன், அவர் 5 வகையில் இந்திய குடியுரிமை வாங்குவார். எப்படி வாங்குவார் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது பிறப்பின் மூலம் பெறுதல். அதாவது இந்தியாவுக்குள்ளே அவர் பிறக்கிறாரு அப்படின்னா அவருக்கு இயல்பாகவே குடியுரிமையை கொடுத்துருவாங்க. எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருத்தர் 1950 ஜனவரி 26ஆம் தேதி அன்னையிலிருந்து 1987 ஜூலை 1ஆம் தேதிக்கு முன்னாடி, அதாவது இந்த 2 டேட்டுக்கும் இடைப்பட்ட நாளில் ஒருத்தர் இந்தியாவில் பிறந்திருக்காருன்னு வைங்க. அவருடைய அப்பா அவருடைய அம்மா அவங்க வந்து இந்திய குடிமகனே இல்லைனாலுமே அவருக்கு இந்திய குடியுரிமை உண்டு. நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அப்பா அம்மா இந்தியரே கிடையாது அப்படின்னாலும் அவருக்கு இந்திய குடியுரிமை உண்டு. அதுவே 1987 ஜூலை 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு குழந்தை இந்தியாவில் பிறக்குதுன்னா அந்த குழந்தையுடைய பெற்றோரில் ஒருத்தர், யாராவது ஒருத்தர், அம்மா அல்லது அப்பா இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இப்படி மாற்றம் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு இதையும் திருத்தம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா 2004 டிசம்பர் 3 அல்லது அதற்கு பிறகு ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தையின் பெற்றோரில் ஒருத்தர் இந்திய குடிமகனாக இருக்கணும். அதுவே இன்னொருத்தர் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள்ளே வராதவராக இருக்கணும். நல்லா கவனிங்க, சட்டவிரோதமாக வந்திருக்கக்கூடாது, ஒருத்தர் இந்திய குடிமகனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த குழந்தைக்கு குடியுரிமை கொடுப்பாங்க. இப்படி குடியுரிமையை இங்கே இந்தியாவில் பிறக்கிறதன் மூலமாக ஒருத்தர் வாங்கலாம். அடுத்தது வம்சாவளியால் குடியுரிமை பெறுதல். இந்தியாவில் அவங்க பிறக்கலை, ஆனால் அவங்களுடைய மூதாதையர் இந்தியாவில் பிறந்தவங்க. அவங்களுக்கு எப்படி இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறத பார்ப்போம். 1950 ஜனவரி 26 முதல் 1992 டிசம்பர் 10 வரை இந்த இடைப்பட்ட டேட்டில் ஒரு குழந்தை இந்தியாவில் பிறக்கலை. அந்த குழந்தை எங்கே பிறக்குது? வெளிநாட்டில் பிறக்குது. வெளிநாட்டில் பிறக்குது. ஆனால் அவங்களுடைய பேரண்ட்டில் அப்பா மட்டும், நல்லா கவனிங்க, அப்பா மட்டும் இந்தியராக இருந்தால் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். அதையும் பிறகு என்ன பண்ணிட்டாங்கன்னா திருத்தம் பண்ணிட்டாங்க. 1992 டிசம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு ஒரு குழந்தை வெளிநாட்டில் பிறக்குதுன்னா அப்பா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது அம்மாவும் இந்தியராக இருந்தால் கூட போதும். அப்பா அல்லது அம்மா யாரோ ஒருத்தர் இந்தியராக இருந்தால் ஓகே அப்படின்னு சொல்லி திருத்தம் பண்ணிட்டாங்க. பின்னாடி அதையும் திருத்தம் பண்ணிட்டு 2004 டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு ஒரு குழந்தை வெளிநாட்டில் பிறந்திருக்குன்னா அந்த குழந்தையுடைய பிறப்பை ஒரு வருடத்திற்குள் இந்திய தூதரகத்தில் பதிவு செய்ய வேண்டும். 1 இயருக்குள்ளே எங்கே பதிவு பண்ணணும்? இந்திய தூதரகத்தில் பதிவு பண்ணாதான் இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இப்படி அந்த குழந்தை வம்சாவளியாக குடியுரிமையை வாங்கலாம்.
மூன்றாவது வழி என்னன்னா, பதிவு செய்தல் மூலமாக குடியுரிமை பெறுதல். அதாவது ரெஜிஸ்டர் பண்ணுறது மூலமாக குடியுரிமை வாங்கிக்கலாம். இப்போ ஒருத்தர் இருக்கார், அவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், வெளிநாட்டில் இருக்கார். அவர் அங்கே வந்து குடியுரிமை வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே குடியுரிமை வாங்கலை, இந்தியாவுக்கு விட்டு வெளியே இருக்கார். அவருக்கு குடியுரிமை வழங்குவாங்களான்னா வழங்குவாங்க. அவர் இந்தியாவில் பதிவு பண்ணணும், நான் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தக்க எவிடன்ஸாக கொடுத்தாரு அப்படின்னா அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். அடுத்தது, அந்த வம்சாவளியை சேர்ந்தவர் இந்தியாவில் 7 ஆண்டுகள் வந்து தங்கியிருக்க வேண்டும். நல்லா கவனிங்க, 7 வருஷம் தங்கினாதான் அதையுமே கொடுப்பாங்க. அதே போல் இந்திய குடிமகனை ஒரு வெளிநாட்டு பெண் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, அவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படுமானா வழங்கப்படும். ஆனால் அவங்க திருமணம் பண்ணிட்டு இந்தியாவில் வந்து 7 ஆண்டுகள் தங்கிட்டு அதற்கு பிறகு விண்ணப்பம் கொடுத்தால்தான் இந்திய குடியுரிமை வழங்கப்படும். நான்காவது வழி, இயல்புரிமை கோரி விண்ணப்பித்தல். இயல்பு குடியுரிமைன்னு சொல்லுவாங்க. இதை இந்திய வம்சாவளியாக இருந்து வெளிநாட்டுக்கு போனவங்க, இப்போ 100 வருஷம் 150 வருஷம் போய் வெளிநாட்டில் தங்கியிருப்பாங்க இல்லையா, அவங்க இந்தியாவுக்குள்ளே வரணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க அந்த நாட்டுடைய குடியுரிமையை நாங்கள் விட்டுறோம், எனக்கு வந்து இங்கே இருக்க விருப்பம் இல்லைப்பா. இப்போ உதாரணமாக அமெரிக்காவில் போய் இருக்காருன்னு வைங்களேன், அங்கே இருக்க எனக்கு விருப்பம் இல்லைப்பா, நான் இந்தியாவுக்கே போகிறேன், நான் இந்திய பூர்வ குடிக்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் வராருன்னா அவரை ஏற்றுக்கலாம், அவருக்கு இயல்பு குடியுரிமை கொடுக்கலாம். இந்த வழியில தான் வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற ஒருவருக்கு குடியுரிமை வழங்கப்படும். அவர் குறிப்பாக இந்தியாவில் வந்து மத்திய அரசுக்கிட்ட விண்ணப்பம் கொடுக்கணும். மத்திய அரசு தான் அதை பரிசீலனை பண்ணிவிட்டு அவருக்கு கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவு எடுப்பாங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, எந்த நாட்டிலும் குடிமகனாக இல்லாத ஒருத்தர், அவர் அமெரிக்காவில் குடியுரிமை வாங்கியிருக்காரு, அவர் வேண்டான்னு கொடுத்துட்டாரு, அப்போ அவருக்கு எங்கேயுமே குடியுரிமை இல்லை, அவரை இந்தியாவில் குடியுரிமை கொடுத்து தங்க வைக்க தான் இந்த மாதிரியான ஒரு முறையை வச்சுருக்காங்க. அவர் வெளிநாட்டு குடியுரிமையை துறக்கும் பட்சத்தில், அதாவது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு தரும் பட்சத்தில் இந்தியாவில் அவருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும். அதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணணும்னா, இந்தியாவில் ஒரு ஆண்டு வசிக்கணும், இந்தியாவில் வந்து தங்கி இருக்கணும், அல்லது இந்தியாவில் அரசு பணியில் ஓராண்டு பணிபுரிந்திருந்தார்னா அவருக்கு இயல்பு குடியுரிமை வழங்கப்படும். எடுத்த உடனே இயல்பு குடியுரிமை கொடுப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அவருக்கு நல்ல பண்புகள் இருக்கணும். இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில் 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்கு இல்லையா, அதில் ஏதாவது ஒரு மொழியில் அவருக்கு டேலண்ட் இருக்கணும். அந்த கற்று வச்சிருந்தாரு, நல்ல பண்புகளோடு இருக்காருன்னா மட்டும்தான் இயல்பு குடியுரிமை கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஐந்தாவது வழி, பிரதேசங்களை இணைப்பதன் மூலம் பெறுதல். பிரதேசங்களை இணைப்பதன் மூலம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வெளிநாட்டு பகுதி இந்தியாவோட இணையுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த பகுதி மக்களும் இந்திய குடிமகன்களாக கருதப்படுவார்கள், அவங்களுக்கும் குடியுரிமை வழங்கப்படும். அவங்க என்னைக்கு இந்தியாவோட இணையிறாங்களோ அந்த குறிப்பிட்ட நாளிலிருந்து இந்திய குடியுரிமை வழங்கப்படும். இப்படி நடந்திருக்கானா நடந்திருக்கு. பாண்டிச்சேரி 1962 இந்தியாவோட இணைஞ்சது. அப்போ இந்திய குடியுரிமை பாண்டிச்சேரி மக்களுக்கு வழங்கப்பட்டது.
இது வரைக்கும் குடியுரிமையை எப்படி வாங்கலான்னு பார்த்தோம். 5 வழிகளில் வாங்கலாம். அடுத்தது குடியுரிமையை எப்படி இழக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். குடியுரிமையை 3 வழிகளில் ஒருத்தர் இழப்பார். எப்படி இழப்பார் அப்படின்னு பார்ப்போம். முதல் வழி குடியுரிமையை தானாக துரத்தல். அதாவது அவரே வாலண்டியராக எனக்கு குடியுரிமை தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லி கேன்சல் பண்ணுறது. இல்லை அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், அங்கே போயிட்டு அந்த நாடுடைய குடியுரிமை வாங்கிட்டார் அப்படின்னா அப்போ இந்திய குடியுரிமை ஆட்டோமேட்டிக்காக ரத்தாகும். இரண்டாவது வழி சட்டப்படி முடிவுக்கு கொண்டு வருதல். சட்டத்தை பேஸ் பண்ணி முடிவுக்கு கொண்டு வந்துடுவாங்க. அதாவது ஒரு இந்திய குடிமகன் இருக்கார், அவர் வாலண்டியராக போய் வெளிநாட்டு குடியுரிமையை வாங்குறாருன்னு வைங்களேன். அவர் தான் வெளிநாட்டு குடியுரிமை வாங்கிட்டார்ல, அப்புறம் எதுக்கு இந்தியாவில் இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இந்திய குடியுரிமை தானாகவே முடக்கப்படும். இது இரண்டாவது வகைங்க. மூன்றாவது வழி கட்டாயமாக முடிவுக்கு கொண்டு வருதல். கட்டாயமாக அவருடைய குடியுரிமையை முடிவுக்கு கொண்டு வர்றது. இதை யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதாவது இயல்புரிமை கோரி ஒரு வெளிநாட்டினர் இந்தியாவில் விண்ணப்பித்து குடியுரிமை வாங்கினாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய குடியுரிமையை இந்த வழியில் தான் ரத்து பண்ணுவாங்க. ஏன் ரத்து பண்ணுவாங்க அப்படின்னா, அவர் மோசடி பண்ணி குடியுரிமை வாங்கிட்டார், தவறான பிரதிநிதித்துவம் கொடுத்துட்டாரு, உண்மையை மறைச்சிட்டாரு, எதிரி நாட்டோட வணிகம் செஞ்சவர், 2 வருஷம் சிறை தண்டனை பெற்றுட்டாரு அப்படின்னா அந்த குற்றங்களின் அடிப்படையில் அவரை இந்தியாவில் இருக்கிற மத்திய அரசு, நம்மளுடைய மத்திய அரசு பாராளுமன்றத்தில் சட்டம் போட்டு அவருடைய குடியுரிமையை நீக்கம் பண்ணலாம். இது வரைக்கும் குடியுரிமையை எப்படி வாங்கலாம், எப்படி இழக்கலாம்னு பார்த்தோம். அடுத்தது சில பேசிக்கான தகவலை மட்டும் பார்த்துருவோம். நாட்டுரிமை அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க, குடியுரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது. இதற்கான வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்குவோம். நாட்டுரிமை அப்படின்னா ஒருத்தர் ஒரு நாட்டில் பிறக்கிறாருன்னு வைங்களேன், அவருடைய பூர்வீகம், அவருடைய பிறப்பு, அவருடைய இனம் எதையுமே பார்க்காம அந்த நாட்டில் பிறந்த ஒருவருக்கு இயல்பாக கொடுக்கறது தான் நாட்டுரிமை. இப்போ நான் இந்தியாவில் பிறக்கிறேன்னா நான் இந்தியன் தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுவே குடியுரிமை அப்படிங்கிறது இந்தியாவில் பிறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாட்டுக்காரங்களுக்கும் என்ன பண்ணலாம், குடியுரிமையை கொடுக்கலாம். அதை எப்படி கொடுப்பாங்க? சட்ட நடைமுறைக்குட்பட்டு ஒரு தனி ஒரு மனிதனுக்காக அரசாங்கம் கொடுக்கறது தான் குடியுரிமை. ஆனால் நாட்டு உரிமை அப்படிப்பட்டது கிடையாது. நாட்டு உரிமை இயல்பாகவே வந்துடுதுங்க. ஒருத்தர் குடியுரிமையை மாற்றலாம், இங்கே குடியுரிமை வாங்கலாம், இல்லை அமெரிக்கா போகலாம், எங்கெல்லாம் போகலாம். ஆனால் நாட்டுரிமையை மாற்றலாமான்னா மாற்ற முடியாது. இதை கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒற்றை குடியுரிமை, இரட்டை குடியுரிமைனா என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா இதையும் ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டால் போதும். ஒற்றை குடியுரிமை அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்குதுங்க. இந்தியாவில் குடியுரிமையை யார் கொடுக்குறா? மத்திய அரசு தான் கொடுக்குறாங்க. மத்திய அரசு கொடுக்குற குடியுரிமை எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். இண்டிவிஜுவலாக எந்த மாநிலமும் குடியுரிமையை கொடுக்கறது கிடையாது. நான் இந்தியன், அந்த ஒரு குடியுரிமை வாங்கிட்டேனாவே நான் இந்தியாவில் எங்கே வேணால் போய் வசிக்கலாம், எங்கே வேணால் போகலாம், don't worry. அதுவே இரட்டை குடியுரிமை அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா அமெரிக்காவிலையும் சுவிட்சர்லாந்துலேயும் இருக்குது. அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிற மத்திய அரசு அவங்க வந்து ஒரு குடியுரிமை கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக மாநில அரசு அவங்களும் குடியுரிமை கொடுப்பாங்க. இப்படி இரண்டு விதமாக குடியுரிமை கொடுக்கறது தான் இரட்டை குடியுரிமை சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னா அமெரிக்காவிலையும் சுவிட்சர்லாந்துலேயும் இருக்குது. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டுக்கு போய் அங்கே குடியுரிமை பெற்றவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் 3 டைப்பான மக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு டைப்பாக பார்க்கலாம். முதல் டைப்பு யாருன்னு பார்த்தா NRI, வெளிநாடு வாழ் இந்தியர்கள். இவங்க யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியாவில் குடியுரிமை வச்சுருப்பாங்க, இந்தியாவில் பாஸ்போர்ட் வச்சுருப்பாங்க. இந்திய பாஸ்போர்ட்டை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் அங்கே ஒரு 30 வருஷம், 40 வருஷம், 20 வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க தான் NRI, இந்திய குடியுரிமை பெற்றவங்க தான், ஆனால் வெளிநாட்டில் இருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இரண்டாவது டைப் யாருன்னு பார்த்தா PIO. PIO அப்படிங்கிறவங்க இந்திய பூர்வீக குடியினர். அதாவது இந்தியாவிலிருந்து 100 வருஷம் 150 வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாடுகளுக்கு போனவங்க. அங்கே என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கேயே போய் செட்டில் ஆகியிருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், அங்கேயே அந்த நாட்டு குடியுரிமை வாங்கியிருப்பாங்க. அவங்க தான் இந்திய பூர்வீக குடியினர். குறிப்பாக இதில் வந்து ஒரு விதிவிலக்கு இருக்குதுங்க. இந்தியாவை சுற்றி இருக்கிற 7 நாடுகள், பாகிஸ்தான், வங்காளதேசம், இலங்கை, பூட்டான், ஆப்கானிஸ்தான், சீனா, நேபாளம், இந்த 7 நாடுகளை தவிர வேறு நாட்டில் இருந்தால் தான் அவங்களுக்கு PIO முறை வழங்கப்படும். இந்த 7 நாட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வழங்கப்பட மாட்டாது. ஆனால் இந்த PIO முறையையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா 2015 ஜனவரி 9 முதல் OCI அப்படிங்கிற முறை இருக்குது, அந்த முறையோட இணைச்சிட்டாங்க. அந்த முறையை நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ கரண்ட்டில் PIO முறை இல்லை, அந்த முறையை OCI முறையோடு இணைச்சிட்டாங்க. OCI அப்படின்னா என்னதுன்னா overseas citizen of Indian card holder அப்படிங்கிறவங்க தான் OCI people. அதாவது வெளிநாட்டு குடியுரிமை இவங்கக்கிட்ட இருக்கும், ஆனால் இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டையும் வச்சுருப்பாங்க. அதாவது இந்திய குடியுரிமை கிடையாது, இந்தியாவில் வசிப்பதற்கான அட்டையை மட்டும் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு குறிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அவங்க இந்தியாவில் காலவரையின்றி எத்தனை வருஷம் வேண்டுமானாலும் தாராளமாக தங்கிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு வரைமுறை மட்டும் இருக்குது, அவங்களுக்கு இந்தியாவில் வாக்களிக்கும் உரிமை இல்லை. அவங்க இந்தியாவில் ஓட்டு போட முடியாது. யார்? OCI மக்கள் இந்தியாவில் ஓட்டு போட முடியாது. வெளிநாடு வாழ் இந்தியரை பற்றி பேசும்பொழுது வெளிநாடு வாழ் இந்தியர் தினம்ட்டு ஒரு நாள் இருக்குதுங்க. அதை பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தினம் எதுக்காக கொண்டாடப்படுது அப்படின்னா, காந்தியடிகள் தென்னாப்பிரிக்கா போயிட்டு தென்னாப்பிரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தார் பார்த்தீங்களா, அதை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 9ஆம் தேதி வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடப்படும். ஆனால் இப்போ கரண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் கொண்டாடுறாங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், யாருன்னு பார்த்துக்கோங்க, வெளியுறவுத்துறை அமைச்சகம் தான் கொண்டாடுறாங்க. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படிங்கிறத கொண்டாடுவாங்க. ஆனால் தினம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் வரும், கொண்டாட்டம் என்பது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடக்கும்.
அடுத்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட்டில் வந்து சிஏஏ சட்டம் வந்து அமலுக்கு வந்துருச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி நம்ம கொஞ்சம் நெட்டில் எடுத்திருக்கோம், அதை பார்த்துடலாம். குடியுரிமை திருத்த மசோதா இப்போ வந்து சட்டமாகவே மாறிடுச்சு. 2019 அறிமுகம் செஞ்சாங்க. இந்த சிஏஏ எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா இந்த வருஷம் 2024 மார்ச் 11ஆம் தேதி நடைமுறைக்கு வந்துருச்சுங்க. ஆக்சுவலாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, குடியுரிமை சட்டம் 1955 திருத்தம் பண்ணியிருக்காங்க. இந்த திருத்தத்தை 2019 டிசம்பர் 11 பாராளுமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. 2019 டிசம்பர் 12ஆம் தேதி அப்போ குடியரசுத் தலைவராக இருந்த திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா கையெழுத்து போட்டு இதை சட்டமாக மாற்றிருக்காரு. எதுக்காக இந்த குடியுரிமை சட்டத்தை திருத்தம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை நம்ம பார்ப்போம். இந்த குடியுரிமை சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுடைய அண்டை நாடுகள் ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பாகிஸ்தான் இந்த 3 நாடுகள்லேயும் பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் யாருன்னு பார்த்தா எல்லாமே முஸ்லீம் மக்கள். ஸோ அந்த மக்கள் வந்து பெரும்பான்மையாக இருக்காங்க. அங்கே சிறுபான்மையினர் யாருன்னா ஒரு 6 சமூகத்தினர் இருக்காங்க. யார் யாருன்னு பாருங்களேன்: இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜெயின்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள். இவங்கெல்லாம் அங்கே வந்து மைனாரிட்டி பீப்புள்ஸு. ஸோ அங்கே இருக்கிற இந்த மக்கள் அந்த நாடுகளுடைய பெரும்பான்மை பெற்ற மக்களால் மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்குள்ளே அகதிகளாக ஓடியான்ட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்திய குடியுரிமையை வழங்குறதுக்கு ஏதுவாக தான் இந்த சட்டம் வந்து திருத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக 3 நாடுலேருந்து வந்தவங்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை கொடுக்குறாங்க. எந்தெந்த நாடு? ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், பாகிஸ்தான். இந்த 3 நாடுலேருந்தும் இந்தியாவுக்குள்ளே வந்த இந்த 6 மத மக்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. குடியுரிமைனா உடனே கொடுத்துட மாட்டாங்க, அதுலேயும் சில வரையறை இருக்குது. என்ன வரையறை அப்படின்னு பார்ப்போம். அதாவது முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, அதாவது 1955 குடியுரிமை சட்டம் போட்டாங்க இல்லையா, அந்த சட்டத்தில் முன்னாடி என்னவா இருந்ததுன்னா, இந்த அண்டை நாடுகளிலிருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு இந்தியாவுக்குள்ளே வந்த மக்களாக இருந்தால் அவங்க இந்தியாவில் 11 ஆண்டுகள் வசித்திருக்க வேண்டும். 11 வருஷம் இந்தியாவில் தங்கிட்டு தான் குடியுரிமை வேணும்னு விண்ணப்பிக்க முடியும், அப்புறம் தான் குடியுரிமை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ திருத்தம் பண்ணாங்க இல்லையா, இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா 11 ஆண்டு அப்படிங்கிறத 6 ஆண்டுகள் மாற்றிட்டாங்க. அதாவது 6 வருஷம் இந்தியாவில் தங்கியிருந்தாவே குடியுரிமையை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வருஷத்தை குறைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில் டிசம்பர் 31, 2014க்கு முன்னாடி, டிசம்பர் 31, 2014க்கு முன்னாடி இந்தியாவுக்குள்ளே வந்த மக்களுக்கு மட்டும் குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, முன்னாடி 2 முக்கியமான சட்டம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்களேன். 1946 வெளிநாட்டினர் சட்டம் ஒரு சட்டம் இருக்குது, பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டம். 1920 பாஸ்போர்ட் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த 2 சட்டத்தின் அடிப்படையில் இந்தியாவுக்குள்ளே பாஸ்போர்ட்டோட வந்து பாஸ்போர்ட் வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னு என்ன பண்ணுவாங்க? இப்படி ஜெயிலில் போட்டுருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே பாஸ்போர்ட்டோடு வந்தாலும் சரி, பாஸ்போர்ட் இல்லாமல் வந்தாலும் சரி, அவங்கள கைது செய்து சிறையில் அடைச்சிருவாங்க. அவங்களுக்கு தண்டனை நிச்சயம். ஆனால் இந்த திருத்தத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு தண்டனை கிடையாது, அவங்களுக்கு தண்டனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி திருத்தம் பண்ணிட்டாங்க. இது இந்த வருஷம் மார்ச் மாதம் 11ஆம் தேதி தான் நடைமுறைக்கு வந்திருக்குங்க. இந்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் இரண்டாம் பகுதியை நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 பார்க்க போகிறோம். பகுதி 3ல் அடிப்படை உரிமைகளை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதே மாதிரி பாலிட்டிக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அந்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து நோட்ஸ் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.